Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி விடுகதையில் கொஸ்டின் மாதிரி கேட்க போகிறேன். இந்தியாவுக்கு தற்போது அதிக வரியை விதித்த நாடு எது? கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. டெய்லி நியூஸ் பார்க்குறோம் இல்லையா? என்னதுன்னா இதுக்கு ஆன்சர் அமெரிக்கா. மறுபடியும் சொல்கிறேன், இந்தியாவுக்கு அதிக வரியை தற்போது விதித்த நாடு அமெரிக்கா. அடுத்ததாக ட்ரம்ப்பு சொந்த கட்சியை சேர்ந்தவரே ட்ரம்ப்பை எதிர்க்கிறாரு. ஏன்னா அவர் செய்கிறது எதுவுமே அவங்க ஆளுங்களுக்கு பிடிக்கல. அதனால அவங்க சொந்த கட்சியை சேர்ந்தவங்களே அவரை எதிர்க்கிறாங்க. அவங்க பெயர் என்ன? கவுண்டவுன் முடிய போது அவங்க பெயர் வந்து என்னென்னா நிக்கி ஹேலே. அமெரிக்கா தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இவரும் ட்ரம்ப்போட டேக்ஸுக்காக அந்த இஷ்யூக்காக இவரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் யார்? கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது, சொல்லுங்கள். அவர் பெயர் வந்து ஜான் போல்டன்.